Hi friends, welcome back to my channel. நான் உங்கள் சசி. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு விலாக் தான் பார்க்க போகிறோம். அதாவது பங்குனி உத்திரம் அன்னைக்கு எடுத்த விலாக் தான் இன்றைக்கி வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் டிஃபன் லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து ராகி புட்டு, அதாவது ராகி மாவு நான் வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணது வந்து இருந்ததா, சரி அதை வச்சு ராகி புட்டும் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ராகி புட்டை ஒரு அடுப்பில் வேக வச்சுட்டு இன்னொரு அடுப்பில் பார்த்தீங்கன்னா ரைஸ் வந்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து வேகட்டும். ரெண்டு வேகிற கேப்பில் பார்த்தீங்கன்னா என் வீடெல்லாம் மாப் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அதை வந்து மாப் போட வந்துட்டேன். அதுக்கு முன்னாடி துவைக்க வேண்டிய மேட் எல்லாமே எடுத்து வந்து வாஷ் பண்ண போட்டாச்சு. நான் எப்போவுமே வந்து வீடு துடைக்கும் போது வேறு மேட் வந்து சேஞ்ச் பண்ணிடுவேன். அது நிறைய விலாகில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் அப்படியே அந்த டஸ்ட்டு வந்து டி டிவி கப்போர்ட்லாம் வந்து இருந்ததா, சரி அந்த டஸ்ட்டையும் வந்து அப்படியே தொடச்சி விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஒரு கிளாத் வச்சு நல்லா வந்து அந்த ஃபிஷ் டேங்கு, டிவி, அந்த ஸ்டெப்லைஸ்டர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு தொட தொடச்சிட்டு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வீடு வந்து மாப் போட்டுக்கலான்ட்டு அதை ஃபுல்லாக தொடச்சிக்கிட்டு இருக்கேன். நான் இதை ரெகுலராக இப்போ டெய்லியே வந்து துடைக்க தான் செய்கிறேன். ஏன்னா அவ்வளோ டஸ்ட்டு வந்து ஃபார்ம் ஆயிடுது எங்கள் வீட்டில். இப்போ அதையெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடை மாப் போட்டுடலாம். ஏன்னா பாப்பாவை வந்து வீடை கூட்டி விட சொல்லிட்டேன். அவள் வந்து முதலே வீடு கூட்டி விட்டுட்டா. நான் வந்து இது இது மற்றதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே வீடை மாப் போட்டுடலான்ட்டு வீடை வந்து மாப் போட்டுட்ருக்கேன். நான் ஏற்கனவே விலாகில் வந்து சொல்லியிருந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை கம்பல்சரி இப்போ மாப்பு வந்து போட்டுறேன். அப்படி இல்லை அப்படின்னா டியூஸ்டே ஃப்ரைடே அன்னைக்காவது கம் கண்டிப்பாக வந்து மாப் போட்டுறது. அதை வந்து என்னுடைய ரொட்டீன் நான் வந்து மாற்றிக்கிட்டேன் இப்போ. ஏன்னா அவ்வளோ தூசி வந்து இருக்குது. வீடு ஃபுல்லாக மாப் போட்டு முடிச்சதுக்கப்புறம்ட்டு கொல்லை சைடு பார்த்தீங்கன்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா தூசி எங்கேருந்து தான் வரும்னே தெரியல. அவ்வளோ தூசி வந்து இந்த இடத்துல வந்துடுது. சரி அதையும் தண்ணி ஊற்றி கழுவி விட்டுறலாம்னு சொல்லிட்டு அதையும் தண்ணி ஊற்றி நல்லா கழுவி விட்டுட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்துடலான்ட்டு குளிச்சுட்டும் வந்தாச்சு. ஏன்னா இன்றைக்கி பங்குனி உத்திரம், காலையிலேயே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுடலாம் அப்படின்ட்டு அந்த இடம் ஃபுல்லாக கழுவி விட்டுட்டு நான் போய் குளிச்சுட்டு வந்து சாமி படத்துக்கு பூவெல்லாம் வாங்கி வச்சுருந்தேன். அதையெல்லாம் போட்டுட்டு அப்படியே வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்ருக்கேன். அதோட வீட்டில் பறித்த செம்பருத்தியும் இருந்துச்சு. சரி அதை வந்து போட்டுட்டு நம்ம வந்து விளக்கேற்றிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து விளக்கு விளக்கலை, ஆல்ரெடி நான் போன வாரம் விளக்குனதுன்னு நினைக்கிறேன். அதனால் இன்றைக்கி வந்து விளக்கு விளக்கலை. இருந்தாலும் வீடு தொடச்சி விட்டுட்டு பங்குனி உத்திரங்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து சாம்பிராணி போட்டுடலான்னு சொல்லி அதை தான் வந்து பண்ண போகிறேன். எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பங்குனி உத்திரம்னாலே ரொம்ப விமர்சையாக வந்து இருக்கும். முருகன் கோயில், பெரிய முருகன் கோயில் ஒன்று இருக்குது எங்கள் ஊரில். அதாவது எங்கள் அம்மா வீட்டில். நாங்கள் சின்ன வயசுலேருந்து கல்யாணம் முடிகிற வரைக்கும் நாங்கள் அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக வந்து போயிடுவோம். காலையில் போனால் மத்தியானம் தான் நாங்கள் வீட்டுக்கே வருவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும் அந்த பங்குனி உத்திரம் பார்க்குறதுக்கே. ஆனால் ஒவ்வொரு வருஷமும் நினைக்கிறது, கல்யாணம் ஆகிட்டு வந்ததுக்கப்புறம் ஒவ்வொரு வருஷம் நினைக்கிறது, ஒரு வருஷம் கூட போக முடியலை. புதுசாக கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரே ஒரு டைம் போயிருக்கேன் என் ஊருக்கு, நானே ஹஸ்பண்டும்.
இப்போ அதெல்லாம் பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசை. ஆனால் அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா இங்கே பாப்பாவுக்கு ஸ்கூல் இருக்குது, இல்லை எக்ஸாம் இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கிறனால என்னால் தொடர்ச்சியாக வந்து போ அதை நினச்சாலும் போக முடிய மாட்டேங்குது. இந்த வருஷம் கூட போகலான்னு நான் வந்து பிளான் பண்ணி வச்சுருந்தேன். இந்த வருஷம் பாப்பாவுக்கு ஸ்கூலாக இருந்தால் கூட விட்டுட்டு போயிடலான்னு பார்த்தா அதுக்கு ஆஃப் டே ஸ்கூலாக போச்சு. வீட்டில் எங்கள் அத்தையும் இல்லாதனால விட்டுட்டும் போக முடியாதுங்கிறக்காக சரி வேறு வழி இல்லை, இந்த வருஷமும் போக முடியல, அடுத்த வருஷம் கம்பல்சரி எப்படியாவது போகலான்னு நினச்சிருக்கேன், பார்க்கலாம். நல்லா காவடி அலகு குத்துறது, பா பால் குடம் எடுத்துகிட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய வந்து இருக்கும். அந்த கோயிலை சுற்றி ரெகுலராகவே பந்தல் வந்து போட்டு சூப்பராக வந்து இருக்கும். போகிற இடம்லாம் நீ மோர், பானக்கம் இதெல்லாம் கொடுத்துட்டு தயிர் சாதம், புளியோதரை இது எல்லாமே வந்து கொடுப்பாங்க. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு அங்கனங்கன இருக்கிற கடைக்கெல்லாம் போயிட்டு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே வர்றது. எனக்கு பங்குனி திருநாள்லாம் எங்கள் ஊர் ஞாபகம் தான் வரும். வீட்டில் சூப்பராக சாமி கும்பிட்டுவிட்டு ஏதாவது நல்ல நாள் விசேஷம் இந்த மாதிரினா என் ஹஸ்பண்ட் கையால் நான் வந்து குங்குமம் வச்சுக்கிறது எனக்கு வந்து பழக்கம். அதனால் அதையும் வந்து வாங்கிட்டு சூப்பராக வந்து வீடு ஃபுல்லாக சாம்பிராணி போட்டு முடிச்சாச்சு. இந்த எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் தான் டிஃபன் சாப்பிடவே வந்தோம். புட்டு வந்து இன்றைக்கி மாவு இல்லைங்காட்டி ராகி புட்டு வந்து செஞ்சிருந்தேன். ஆனால் ராகி புட்டு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. என் ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டு வந்து கிளம்பிட்டாங்க. நான் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு அந்த புட்டை வந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அதோட வந்து ஒரு தோசையும் வந்து ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் பழைய மாவு கொஞ்சோண்டு இருந்ததா அதோட ஒரு தோசையும் ஊற்றிட்டு புட்டும் வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. மில்லட் ரைஸுக்கு வந்து ஊற வைக்கலான்ட்டு அதை தான் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மில்லட் ரைஸு இட்லிக்கு வந்து நான் இப்போ அடிக்கடி வந்து ஊற வச்சிடுறேன். அதை தான் வந்து அளவு எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுக்கு உண்டான அளவு வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து அஞ்சு கப்பு அரிசிக்கு ஒரு கப்பு உளுந்து, அதுதான் வந்து இதோட மெஷர்மெண்ட்டு. ஒரு கப்பு வந்து நாலு கப்பு மில்லட் எடுத்துக்குவேன், ஒரு கப்பு வந்து ரைஸ், அதாவது இட்லி அரிசி வந்து எடுத்துக்குவேன். அதுதான் வந்து இதோட அளவு. இப்போ எந்த மில்லட் வேணாலும் எடுத்துக்கலாம் நீங்கள். அதில் நாலு கப்பு மில்லட் எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்துக்கோங்க, ஒரு கப்பு உளுந்து. இதுதான் அதுக்கு அளவு. கால் கப்பு அளவுக்கு இல்லை அரை கப்பு அளவுக்கு அவல் வந்து சேர்த்துக்குவேன். இது ஒரு அஞ்சு டு ஆறு மணி நேரம் ஊறணும். அது ஊறட்டும். அதுக்கிடையில் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நான் என்ன செஞ்சுருக்கேன்னு காமிக்கிறேன்.
இது வந்து மில்லட் வந்து நாலு வகையான மில்லட்டும் ஒரு கப்பு வந்து இட்லி அரிசியும் வந்து சேர்த்துருக்கேன். இதில் வந்து ஒரு ஒரு கப்பு வந்து உளுந்து, அப்புறம் கொஞ்சம் அவல் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம வந்து அரைக்கும் போது பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து ஊற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. மத்தியானம் லஞ்சுக்கு இன்றைக்கி புளி சாதமும், புளி சாதம் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தான், செய்யவே முடியாமல் போயிடுச்சா. சரி இன்றைக்கி வந்து புளி சாதம் பாப்பாவுக்கு வச்சு கொடுத்துட்டு என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்து விட்டுட்டு அந்த புளி சாதம் எனக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கேர்ட் ரைஸ் கேர்ட் ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதம் வேறு நேற்று மிஞ்சிருச்சு. அந்த சாதத்தையும் இன்றைக்கி வச்ச சாதத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கேர்ட் ரைஸ் வந்து பண்ணியாச்சு. இதுதான் வந்து இன்றைக்கி.
திடீர்னு பார்த்தா பயங்கரமாக சூறாவளி காற்று மாதிரி கொஞ்சம் நேரத்தில் வந்து வீச ஆரம்பிச்சிருச்சு. நான் அதை மொபைல் எடுத்துகிட்டு வந்து கவர் பண்ணுறக்குள்ளேயே கொஞ்சம் காற்று வந்து குறைஞ்சிருச்சு. ரோட்டில் உள்ள தூசி எல்லாம் பார்த்தீங்கன்னா பய பயங்கரமாக பறந்து வந்து சுற்றிக்கிட்டு இருந்தது. அது என்ன காரணம் தெரில. ஆனால் வெயில் வந்து பயங்கரமாக இருக்குது. எப்போவுமே இருக்கிறத விட ஜாஸ்தியாகவே இருக்குன்னு சொல்லலாம்.
நான் முதல்ல சொன்ன மாதிரி பாப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன். மணி பார்த்தீங்கன்னா டூ ஓ கிளாக் ஆகுது. சரி லஞ்சு வந்து சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு லஞ்சு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். நான் முதல்ல சொன்ன மாதிரி லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா புளியோதரையும் தயிர் கர்ட் ரைஸ் தான், தயிர் தயிர் சாதம் தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். சைடிஷ் பார்த்தீங்கன்னா துவையல் பண்ணியிருந்தேன். அதை ஹஸ்பண்டுக்கும் பாப்பாவும் சாப்பிட்டாங்க. அதோடு இல்லாமல் நேற்று வச்சுருந்த ஃபிஷ்ஷு வந்து இருந்தது, அதை வச்சு பசங்களுக்கு வந்து கொடுத்து, பாப்பாவுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துட்டேன். பங்குனி உத்திரங்கிறதுனால நான் இன்றைக்கி வந்து ஃபிஷ் வந்து சாப்பிட மாட்டேன்ட்டு எனக்கு வந்து தனியாக ஒரு ஆளுக்காக லஞ்ச் எதுவும் காய் எதுவும் வைக்க வேண்டாம் அப்படின்ட்டு இந்த வத்தல் வந்து பொரித்து சாப்பிட்டுக்கலான்ட்டு அதை தான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஏன்னா இந்த புளி சாதத்துக்கு இந்த வத்தலை வச்சு சாப்பிட்றலாம். நிறைய இந்த வளகாப்பு ஃபங்க்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இருக்கும். புளி சாதத்துக்கு வத்தல், தயிர் சாதத்துக்கு இந்த ஊறுகாய், பூண்டு ஊறுகாய். இது எங் என்னோடய ஃபேவரட், என்ன என் ஹஸ்பண்டோட ஃபேவரட் இந்த பூண்டு ஊறுகாய். இதுதான் வந்து ஒரு சின்ன பாட்டில் வந்து வாங்கி வச்சுருப்பேன் நான் எப்போவுமே. அது ஆல்மோஸ்ட் காலியாகிடுச்சு. வேறு எந்த ஊறுகாயும் நாங்கள் சாப்பிட மாட்டோம். வேறு எந்த ஊறுகாயும் எந்த டிஷ்ஷோடையும் சேர்த்து சாப்பிட மாட்டோம். தயிர் சாதம் கூட மட்டும் இந்த பூண்டு ஊறுகாய், கார்லிக் ஊறுகாய் வந்து நாங்கள் வந்து என் ஹஸ்பண்ட், நான், பாப்பா எல்லாருமே சாப்பிடுவோம். அதனால் அது எங்களுக்காக ஒரு சின்ன பா பாட்டில் வந்து வாங்கி வச்சுக்கிறது. லஞ்ச் வந்து இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி. நேற்று வந்து ஹெவியான சாப்பாடு இல்லையா, வீட்லேயும் ஃபிஷ்ஷு, மாடியிலேருந்து மந்தி பிரியாணி, சிக்கன் கிரேவி எல்லாமே கொடுத்து விடுந்தனால ஒயிட் ரைஸ் கொஞ்சம் மிச்சம் ஆயிடுச்சு. அதை வச்சு தான் நான் எனக்கு தயிர் சாதமே வந்து பண்ணியிருந்தேன். சரி சிம்பிளாக வந்து இருக்கட்டும் அப்படின்ட்டு அதை பண்ணியாச்சு. சாப்பிட்டு அப்படியே உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன்.
எங்கள் ஊரில் முருகன் கோயிலில் வந்து அதாவது பங்குனி உத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து வீட்டில் பெரும்பாலும் சமைச்சிருவோம், ஆனால் சாப்பிட மாட்டோம். வெளியிலே இந்த மாதிரி மோர் பானகம் இதெல்லாம் குடிச்சிட்டு அங்கே கொடுக்குற புளியோதரை, அவ கோயிலில் கொடுக்குற புளியோதரை அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதை வந்து சாப்பிட்டுட்டு வர்றது. அதனால எனக்கு இன்றைக்கி புளியோதரை சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா அதையும் வந்து சாப்பிட்டுட்டு ஈவினிங் போல் வந்து மில்லட் வந்து ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதை ஃபுல்லாக வந்து அரைச்சி அப்படியே தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு போட்டு கரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது வந்து இட்லிக்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதை அரைச்சி ஒரு ஓரமாக எடுத்து வச்சுறேன். ஒரு எட்டு மணி நேரம் வந்து புளிக்கணும். அது புளிச்சதுக்கப்புறம் ஊற்றலாம்.
இந்த ஸ்பூனெல்லாம் எடுத்தோம்னா கழுவிட்டு கரெக்டாக வந்து நம்ம வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வந்து வச்சிடணும். அப்போ தான் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து எப்போவுமே என்னோடய ஸ்பூன், கத்தி, நைஃப் இதுக்குன்னே பார்த்தி இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா ரெண்டு கப்பு வந்து வேஸ்ட்டாக போகிற கப்பை வந்து வச்சுருக்கேன். இதில் வந்து பா பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து அழகாக எனக்கு வந்து பெயிண்ட் பண்ணி கொடுத்தா. இந்த மாதிரி நம்ம வந்து கரெக்டாக வந்து வைக்கும்போது நம்ம எதையுமே தேட வேண்டிய அவசியம் இல்லை. பசங்கள்டே சொன்னாலும் ஸ்பூன் எங்கே இருக்குது அப்படின்னா கரெக்டாக இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது குட்டி பசங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, நம்ம எடுத்த பொருளை எடுத்த இடத்துல வைக்கணுங்கிற பழக்கம் நம்மளுக்கு மட்டும் இல்லாமல் எல்லாருக்குமே வரணும். அப்போ தான் அதை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும். நைஃபு, கத்திரி, பீலர் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உள்ள இந்த கப்பில் தான் நான் வச்சுருப்பேன். இது மாதிரி வைக்கையில் நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி வெயிட்டு வெயிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா
நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே குக்கர் மூடி மேலே இல்லை கலட்டிட்டு அடுப்புக்கிட்ட இந்த மாதிரி வச்சோம்னா சுத்தமாக மறந்து போயிடும், திருப்பி அதை தேட முடியாது. நம்ம அதை எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஒரு பாக்ஸ் வச்சு கரெக்டாக இந்த இடத்துல நான் வந்து வச்சுருப்பேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக இந்த இடத்துல தான் இருக்கும். என்னோடய விளாக் பார்க்குறவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து நம்மளுக்கு மிஸ் பண்ணாமல் ஈஸியாக வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா உலக்கு. நான் வந்து கடைக்கு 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 போயிட்டு வந்தேன்னா இருக்கக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட்டை இதில் தான் போட்டு வைப்பேன். இதில் வந்து எனக்கு காசும் சேரும். இது இருக்கிறத நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன் என்னோடய தேவைக்கு. நான் இந்த மாதிரி தான் வந்து போட்டு வச்சுக்கேன். ஒரு வேளை எமர்ஜென்சியாக ஏதாவது சில்லறை தேவை அப்படின்னா கூட நான் இதிலேருந்து எடுத்துக்குவேன். இதுவும் எப்போவுமே இங்கே தான் இருக்கும். ஒரு கீரையே காலையில் வருது, ஒரு மல்லித்தழை வருது எடுக்கணும்னா இதிலேருந்து நான் காசு எடுத்துகிட்டு போய் நான் வந்து எடுத்துக்குவேன்.
அதே மாதிரி இந்த லைட்ரு, இந்த ஹோல்டர், அதாவது இந்த இடுக்கி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் நம்ம ரொம்ப எப்பவுமே தேவைப்படக்கூடிய பொருள். இதை வந்து கைவாக்கில் வேற எங்கேயும் வச்சுட்டா தேட முடியாது, தண்ணி பட்டால் யூஸ் ஆகாது அப்போதைக்கு. அதே மாதிரி நம்ம சமைக்கும் போது புடி துணிக்கு பதிலாக நான் வந்து புடி துணி நான் யூஸ் பண்ண மாட்டேன் பெ பெரும்பாலும். ஏன்னா எனக்கு அதை யூஸ் பண்ணவும் வராது. இதுதான் வந்து எனக்கு வந்து ஈஸியாக இருக்கும் ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அதனால் இது ரெண்டும் வந்து எனக்கு இல்லைன்னா கை உடிஞ்ச மாதிரி இருக்கும். அதனால மேக்ஸிமம் இது ரெண்டும் நான் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். இதுவும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக எடுத்த எடுத்த உடனே எடுத்த இடத்துல வைக்கணும். அப்போ தான் வந்து எனக்கு வந்து ஈஸியாக அக்சஸ் பண்ணுறதுக்கு யூஸாக இருக்கும். ஏன்னா இப்போ ஒரு வேளை வேறு யாராவது யூஸ் பண்ணால் கூட நான் இங்கே தான் இதை வைப்பேங்கிறது மற்றவங்களுக்கும் தெரியும். அதனால கரெக்டாக அதை இங்கே வச்சுருவாங்க. இப்போ இதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த செவத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அடுப்புக்கு மேலேயே ஒரு செவத்தில் லைட்டு இது ஆணி வந்து அடிச்சு கொடுத்துருக்காங்க என் ஹஸ்பண்ட். அதில் தான் இதை மாட்டுவேன். இதை வந்து எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் இங்கே வைக்கிறதுக்கும் எனக்கு கரெக்டான இடத்துல இருக்குங்கிறதால அங்கே வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த இடுக்கிக்கு பார்த்தீங்கன்னா இதுக்குமே பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் ஒரு ஹூக் வந்து நான் வந்து ஸ்டிக் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து நாணியெல்லாம் அடிக்கலை. இந்த மாதிரி நிறையா ஹூக் வந்து க கடைகளில் கிடைக்குது. இதை வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த இடம் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக இருக்குது இதை மாட்டுறதுக்கு. அதனால சமையல் முடிஞ்சதுக்கப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ணும்போதும் சரி இதை எடுத்து இந்த இடத்துல இப்படி ஹேங் பண்ணிடுவேன். அப்படி வைக்க இந்த இடத்துல இது ஹேங் பண்ணிடுவேன். இந்த இடத்துல இருக்கிறனால எனக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. நான் இங்கே தான் வைப்பேன். இதை இதை தவிர்த்து வேறு எந்த இடத்துல வைக்க மாட்டேங்கிறது என்னைய தவிர்த்து எல்லாருக்குமே தெரியும் இந்த இடத்துல தான் நான் வைப்பேங்கிறது. அதனால வேற யார் யூஸ் பண்ணாலும் கரெக்டாக அதே இடத்துல, வேற யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. இது மேக்ஸிமம் நான் மட்டும்தான் கிச்சனில் நான் மட்டும்தான் முக்கால்வாசி முக்கால்வாசியில் முழுசுமே நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேன். என்னைக்காவது ரேராக இருந்தால் எங்கள் அத்தை எங்கள் அத்தை வந்து இதெல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து புடி துணி தான். அதனால நான் மட்டும் தான் யூஸ் பண்ணுவேங்கிறனால இது இந்த இடத்துல கரெக்டாக வந்து இருக்கும். ஒருவேளை என் பொண்ணே வந்து கிச்சனை வந்து க்ளீன் பண்ணுறா அப்படின்னா இது இங்கே தான் மாட்டுவாங்கன்னு அவளுக்கும் தெரியும். அதனால இங்கே தான் மாட்டி வைப்பேன். இந்த மாதிரி சின்ன சின்ன டிப்ஸ், சின்ன சின்ன அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் நம்ம பண்ணி வச்சிட்டோம்னா கிச்சன் எப்பவுமே பார்க்க நீட்டாக இருக்கும். இப்படி தான் நான் வந்து கிச்சனை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். துடைக்கும் போதும் சரி, க்ளீன் பண்ணும் போதும் சரி, இந்த லைட்ரு இங்கே இருந்தால் கூட எடுத்து மாட்டுறதுக்கும் இந்த இடுக்கியும் அதே இடம் தான் எப்போவுமே இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும்.
அதே மாதிரி நம்ம ஸ்கூலுக்கு போகக்கூடிய லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸு, என் ஹஸ்பண்ட் கொடுக்கக்கூடிய லஞ்ச் பாக்ஸ், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே அங்கனெல்லாம் நான் போட்டு வைக்க மாட்டேன். அது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. மூடி ஒரு பக்கம் அது ஒரு பக்கம்னு காலையில் பேக் பண்ணுற சமயத்தில் தேடுற மாதிரி இருக்கும். அது மாதிரி வந்து டென்ஷன் இல்லாமல் வந்து நம்ம சமைக்கணும், சமைக்க வேலை பார்க்கணும் அப்படின்னா அதுக்குன்னே தனியாக ஒரு பேஸ்கெட் வந்து நான் வச்சுருக்கேன். இந்த பேஸ்கெட்டை நான் வந்து அதுக்குன்னே வச்சுக்கிறது. பாப்பாவோடதா இருக்கட்டும், பையனோட, முன்னாடி பையனோடது, இப்போ பையனோடது இல்லை, பாப்பாவோடது, என் ஹஸ்பண்டோடது எல்லாமே லஞ்ச் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ், கொண்டு போகிற குழம்பு பாக்ஸ்லேருந்து எல்லா பாக்ஸும், ஸ்பூன்லேருந்து எல்லாமே நான் இதில் தான் வைப்பேன். அதனால எனக்கு வந்து இதில் தான் இருக்கும் அப்படிங்கிறது என் பொண்ணுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இதில் இருந்து மூடியாக இருக்கட்டும், பாக்ஸாக இருக்கட்டும், எல்லாமே ஈஸியாக வந்து ஒரே இதில் இருக்கிறனால நம்ம எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து சின்ன சின்ன டிப்ஸ் தான். உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். தெரிஞ்சவங்க நீங்கள் எப்படி அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கீங்கிறது எனக்கு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மற்ற சப்ஸ்கிரைபருக்கும் மற்ற வியூஸ் வியூஸ் மற்றவங்களுக்கும் வந்து சொல்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து பாப்பாவோட லஞ்ச் பாக்ஸ் இப்போ ஸ்கூல் ஆஃப் டேங்கிறனால அவளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கிடையாது. அதனால அதை கழுவி மேலே தூக்கி வச்சுட்டு ஸ்கூல் திருப்பி ரீ ஜூனில் தான் ரீஓப்பன் ஆகும், அப்போதைக்கு எடுத்துக்கலாம். என் ஹஸ்பண்டோடது கொண்டு போயிருக்காங்க. அது போக எக்ஸஸாக இருக்கக்கூடிய, அதாவது ஒன்று ரெண்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பாக்ஸு, இந்த குட்டி குட்டி பாக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இதில் தான் வச்சிருக்கேன். பாப்பாவோட ஸ்பூனு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் தான் இருக்கும். அவளுக்கே தெரியும் ஸ்நாக்ஸ் பாக்ஸ் இதில் தான் இருக்கும், லஞ்ச் பாக்ஸ், ஸ்பூன் எல்லாமே இதில் தான் இருக்கும்னு அவளுக்கும் தெரியும். அதனால வே நம்மகிட்ட வந்து கேட்க மாட்டாங்க. நம்ம காலையில் சமைச்சிக்கிட்டு இருப்போம், அது எங்கே இது எங்கன்னு நம்மகிட்ட வந்து கேட்க வேண்டிய அவசியம் இருக்காது. அவங்களே வந்து எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து பண்ணி வச்சிருக்கேன். இதுக்கு மட்டும் இல்லை, வாட்டர் பாட்டிலும் நான் இதுலேயே தான் வச்சிருப்பேன். வாட்டர் பாட்டில் வந்து அவள் கொண்டு போயிருக்கனால இன்னைக்கு வந்து வாட்டர் பாட்டில் கிடையாது. என் ஹஸ்பண்ட் வந்து வாட்டர் பாட்டில் கொண்டு போக மாட்டாங்க, பாப்பா மட்டும்தான். அதனால நான் இந்த இடத்துல எனக்கு அது கரெக்டாக இருக்குங்கிறதுனால விலைக்கு வைக்கும் போதே நான் இதில் தான் வந்து கொண்டு வந்து வைப்பேன். கரெக்டாக வந்து அதில் செட் ஆயிரும் எனக்கு. மில்லட் மாவு வந்து அரைச்சி வச்சுட்டேன். இது நல்லா புளிக்கட்டும். தோசைக்குன்னா நம்ம கொஞ்சம் நேரம் புளிச்சாலே போதும். அதாவது ரொம்ப வந்து தோசைக்குன்னா கூட கொஞ்சம் நைட்டு காலையில் ஆட்டி நைட்டு கூட ஊற்றிக்கலாம். ஆட்டி வச்சாச்சு, நல்லா பொ புளிக்கட்டும். நான் ஆட்டும் போதே பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் போட்டு தான் வந்து மிக்சியில் அரைச்சிருக்கேன். நீங்கள் கிரைண்டரில் ஆட்டுறதா இருந்தால் ஐஸ் க்யூப் தேவையில்லை. மிக்சியில் அரைக்கிறதுனால நான் ஐஸ் க்யூப் போட்டு தான் வந்து அரைச்சிருக்கேன். ஏன்னா ஹீட் ஆகாமல் இருக்கணுங்கிறதுக்காக.
பாப்பா ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருந்தா. ஏன்னா அவள் வர்றதுக்கு ஃபைவ் தேர்ட்டி ஆகுது, அதாவது சிக்ஸ் ஓ கிளாக் ஆயிடுச்சு சொல்லப்போனால். அதனால் வரும்போதே பார்த்திங்கன்னா பயங்கர பசியோடு தான் வருவாள். சரி வீட்டில் ஏதாவது இருக்கா இருக்கான்னு வந்தோடனே கேட்பா. சரி அன்னைக்குன்னு பார்த்து எதுவுமே இல்லை. சரி ப்ரெட்டு இருந்துச்சு, அதை வந்து டோஸ்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லிட்டு அதை மட்டும் வந்து நெய் போட்டு அவளுக்கு வந்து டோஸ்ட் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லி அதை தான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், அவளுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து. இதெல்லாம் போட்டு அவளுக்கு கொடுத்துட்டு பாலும் ஆற்றி கொடுத்ததுக்கப்புறம் நான் வந்து வாக்கிங் போவேன். பால் வந்து அவளுக்கு கொஞ்சம் கோல்டாக இருக்கிறனால இப்போ கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா மிளகு மஞ்சத்தூள் போட்டு தான் பால் வந்து ஆற்றிக்கிட்டு இருக்கேன். அது அவளுக்கு பிடிச்சிருக்கு. அதை தான் வந்து ரெகுலராக இப்போ குடிச்சிட்டு இருக்கா, ஈவினிங்கும் நைட்டும்.
நானும் வந்து டீ போட்டு குடிச்சிட்டு அவளுக்கும் இதை போட்டு கொடுத்துட்டு நான் வந்து வாக்கிங் வந்து போயிட்டு வந்தாச்சு. ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வந்து வாக்கிங் வந்து போவேன். போயிட்டு வந்து நைட்டு டின்னருக்கு வந்து நான் ரெடி பண்ணிவிட்டேன். நைட்டு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இடியப்பம் தான் வந்து புழிஞ்சதேன். நார்மல் இடியப்பம். இடியப்பம் புழிஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ராகி இடியப்பம் தான் வந்து செஞ்சுருந்தேன். அதோட ரெசிபியும் நம்மளோட சேனலில் வந்து போட்டிருக்கேன். லிங்க் செக் பண்ணி பாருங்கள் என்னோடய ப்ளேலிஸ்ட்டில். இடியப்பம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நான் செஞ்சிருவேன். அதனால கொஞ்சம் செவன் ஓ கிளாக்லாம் வந்து இடியப்பம் வந்து புளிய ஆரம்பித்தாச்சு. நார்மலாக இருக்கக்கூடிய ஒயிட், அதாவது பச்சரிசி மாவு, அதில் தான் நான் வந்து செஞ்சுருந்தேன். இது கடையில் வாங்கின மாவு தான், வீட்டில் செஞ்சது கிடையாது. இந்த இடியப்பத்துக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா சாம்பார், அப்படி இல்லைன்னா தக்காளி சட்னி, இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் பிடிக்கும். தக்காளி சட்னினா தக்காளி வெங்காயம் ரெண்டையும் அப்படியே பச்சையாக அரைச்சி கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு மிளகாத்தூள் போட்டு இந்த அரைச்சதையும் அதில் ஊற்றி கொதிக்க வைக்கிறது. அந்த சட்னி வந்து இந்த இடியப்பத்துக்கு, ஒயிட் இடியப்பத்துக்கு நல்லாயிருக்கும்னு சொல்லி என் ஹஸ்பண்டுக்கும் பிடிக்கும். குருமா பிடிக்கும், சாம்பார் பிடிக்கும்.
இன்றைக்கி வந்து சாம்பார் தான் வைக்க போகிறேன். பாசி பருப்பும் துவரம் பருப்பும் கலந்து வச்சு சாம்பார் வந்து வைக்க போகிறேன். அதுக்கு பருப்பை முதல்ல வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் போட்டு தக்காளியும் போட்டு அதிலேயே நான் வந்து வேக வச்சுக்குவேன். இந்த ஆஃப் டே ஸ்கூல் வச்சதுலேருந்து பாப்பா வந்து சுத்தமாக வந்து டயத்துக்கு சாப்பிட்றதே கிடையாது. எனக்கு அது ஒரு பெரிய டென்ஷனை உண்டு பண்ணுது. அது என்னன்னு தெரியலை. ஸ்கூலாக இருந்துச்சுன்னா அந்த எட்டரைக்குள்ளே எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். மத்தியானம் லஞ்சுக்கு நம்ம கத்த வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த பன்னெண்டரை ஒரு மணிக்குள்ளே லஞ்சு கொண்டு போகிறதுனால அதை அவங்க சாப்பிட்ருவாங்க. அதே மாதிரி நைட்டு ஒரு செவன் தேர்ட்டி எயிட்குள்ளே வந்து எங்கள் வீட்டில் டின்னரும் முடிஞ்சிடும். ஒரு எட்டரை ஒன்பது மணிக்கெலாம் அவள் வந்து படுத்துருவாள். இப்போ டோட்டலாக அப்படியே ஆப்போசிட்டாக எந்திரிக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி, எட்டரை மணிக்கு, அப்படி இல்லைன்னா எட்டு மணி அந்த டைம். எந்திரிச்சதுக்கப்புறமா அவர் அவள் குடிக்கக்கூடிய அந்த உளுந்தங்கஞ்சியை குடிச்சிட்டு டிஃபன் வந்து வேணும்னா சாப்பிடுவா, வேணாட்டா இல்லை. அதனால் அதுவும் வந்து இல்லாமல் போச்சா. லஞ்ச் வந்து சாப்பிட்றதுக்கு பசி இல்லை பசி இல்லைன்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போகணுங்கிறக்காக லைட்டாக கொஞ்சமாக சோறை போட்டு அதை வந்து கொஞ்சமாக சாப்பிட்டு வந்து கிளம்பிடுவா. அதே மாதிரி நைட்டு டின்னரும் பார்த்தீங்கன்னா ஒன்பதரை மணி ஒன்பது மணிக்கு மேலே வந்து அவளுக்கு ஆயிடுது. நாங்களே சாப்பிட்டு முடித்தாலும் அவள் வந்து லேட் ஆகட்டும் பசிக்கலை அதுக்குள்ளே என்ன இப்போ அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டா. உங்கள் பசங்களும் லீவில் இந்த மாதிரி தான் பண்ணுறாங்களா இல்லையாங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அனுவோட அட்ராசிட்டி வந்து தாங்க முடியலை எனக்கு. அவள் ஒரு ஆள் தான் இருந்தாலும் அவளோட சேட்டைகள் வந்து பயங்கரமாக இப்போ போயிட்டுருக்கு. இன்னும் ஃபுல் டே லீவ் விட்டால் என்னென்ன பண்ண போகிறானே தெரியலை. இடியப்பம்லாம் புழிஞ்சு முடிச்சுட்டு சாம்பார் வச்சு சூப்பராக வந்து டின்னரை வந்து முடிச்சிட்டோம். நல்லா டேஸ்ட்டாகவே இருந்துச்சு இடியப்பம். அதுக்கப்புறம் கிச்சனில் உள்ள எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சனை வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். பால் மட்டும் இருந்தது, அதை வந்து கா சூடு பண்ணி வச்சுருக்கேன். நாளைக்கு வந்து உர ஊற்றி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு. இப்படி தான் என்னோடய டே வந்து இன்றைக்கி வந்து போச்சு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், க கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.